ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ பிரசோதயாத். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரராய. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருப்பீங்க? நிச்சயமாக சீரும் சிறப்புமுடன் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை வாழ வேண்டும் இந்த நிகழ்ச்சியின் மூலம். சனி வக்ர நிவர்த்தி பலன்கள். சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் அப்படின்னு என்ன? எல்லா பிரச்சனையும் தீரப்போகுது. உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரப்போகின்றது. ஏனென்றால் சனி பகவான் கிட்டத்தட்ட ஐந்தரை மாதங்கள் இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிட்டத்தட்ட ஐந்தரை மாதங்கள் உங்களை எல்லாம் பாடா படுத்திருக்கிறார். வக்ரம், ராகுவோடு இணைந்த வக்ரம், கலகக்காரன் கலகக்காரன், கோர்ட்டு கேசு வம்பு வழக்குகளுக்குரியவன், மிகப்பெரிய பிரச்சனைகளுக்குரியவன். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு மனிதனுக்கும் மிகப்பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தி இருக்கிறார் சனி பகவான் வக்ரமாக இருந்து. அப்படிப்பட்ட எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ வேதனைகள், சோதனைகள் இந்த ஐந்தரை மாதத்தில் சொல்ல முடியாத வேதனைகள் அத்தனையும் நிவர்த்தியாக போகின்றது இந்த சனி வக்ர நிவர்த்தியால். சனி பகவானுக்கு தன் வக்ர காலத்தில் எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சோதனைகள், எத்தனை பிரச்சனைகள், அதெல்லாம் நல்ல முடிவுக்கு வரப்போகின்றது. தடைப்பட்ட உத்தியோக உயர்வு நிச்சயமாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் சனி வக்ரத்தால் தொழில் வியாபாரம் மிகப்பெரிய மந்த நிலை, மிகப்பெரிய மோசமான நிலை ஏற்பட்டவர்களுக்கெல்லாம் தொழில் வியாபாரம் இந்த நிவர்த்தி சனி நிவர்த்தியா வக்ர நிவர்த்தியால் விறுவிறுப்பாக போகின்றது. நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகின்றது. சனி நிவர்த்தியால் நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகின்றது. தொழில் முன்னேற்றம் ஏற்பட போகின்றது. சனி வக்ர நிவர்த்தியால் தடப்பட்ட தடைப்பட்ட அரசு உத்தியோகம், தடைப்பட்ட அரசு உத்தியோகம் உறுதியாக கிடைக்கும். சனி வக்ர நிவர்த்தியால் வீடு கட்டக்கூடிய லோன் தடைபட்டிருந்தால் அந்த வீடு கட்டக்கூடிய லோன் கிடைக்கும். வீடு வாங்கக்கூடியவர்கள் நிச்சயமாக வீடு வாங்குவார்கள். அதே நேரம் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய தடை தாமதங்கள், பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குகள் அத்தனையும் நிவர்த்தி அடையும். அத்தனை நிவர்த்தி அடையும்.
தொழில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ண போகிறான் சனி வக்ர சனி வக்ர நிவர்த்தியாகி. சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைவதால் மிகப்பெரிய ஒரு மாற்றம், மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம், அப்பா பிரச்சனை தீர்ந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது. கணவன் மனைவி பிரச்சனைகள், கணவன் மனைவி கோர்ட்டு பிரச்சனைகள் எல்லாம் நாம் சுமூகமாக நல்லபடியாக மன மாற்றத்துடன் மன மாற்றத்துடன் ஏற்பட போகின்றது. ஆக என்னென்ன பிரச்சனைகள் யாருக்கெல்லாம் தீரப்போகின்றது, என்னென்ன பிரச்சனைகளை வேதனைப்பட்டீர்கள் அப்படின்றத இந்த சனி வக்ர நிவர்த்தியால் அத்தனை யோகங்களும் எந்த அளவுக்கு உங்களுக்கு மாறப்போகின்றது அப்படின்றத தெளிவாக பார்ப்போம். எல்லா ராசிக்குமே சனி வக்ர நிவர்த்தி பலன்களை அற்புதமாக பார்ப்போம். புரிஞ்சுங்களா? ஆக இது வந்து பொது பலன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் பார்க்கணும்னா கீழே நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். புரிஞ்சுங்களா? சனி வக்ர நிவர்த்தி பலன்கள். மகர ராசி நேர்களே, உங்களுக்கான சனி வக்ர நிவர்த்தி பலன்கள். உங்கள் ராசிநாதன், உங்கள் தனஸ்தானாதிபதி ஒன்று இரண்டுக்குரிய சனி பகவான் உங்களுக்கு இரண்டாம் இடத்திலே வக்ரமாகும்போது வருமானம், வருமான பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள், குடும்பத்தில் பிரச்சனைகள், குடும்பத்தில் மகிழ்ச்சி இல்லாத நிலை, சண்டை சச்சரவுகள், அதே நேரத்தில் பலவிதமான, அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய சொத்து பிரச்சனைகள், பூமி பிரச்சனைகள், தொழில், உத்தியோகம், உயர் பதவி, உத்தியோக உயர்வு தடைபடுவது, முன்னேற்றம் தடைபடுவது என்று எல்லாமே சந்தித்தாகிவிட்டது. இந்த சனி வக்ரத்தினால் என்னென்ன பிரச்சனைகள் சந்திக்கணுமோ அத்தனை பிரச்சனையும் சந்திச்சாச்சு. அத்தனை பிரச்சனையும் சந்திச்சாச்சு. ஆக உறவுகளால் பிரச்சனை, சகோதரர்களால் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, கடன் பிரச்சனைகள், தொழில் முன்னேற்ற குறைவு, தொழில் முன்னேற்ற குறைவு, கோர்ட்டு வம்பு வழக்கு, டாக்குமெண்ட் பத்திரம் போடுறது, வீடு வாங்கி பத்திரம் போடுற நேரத்தில் பிரச்சனை, டாக்குமெண்ட்ல ஏதாவது குறைபாடுகள், டாக்குமெண்ட் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை சந்திச்சார். முக்கியமாக மகர ராசிக்கு வந்து பொருளாதார பிரச்சனைகள், பெரிய கடன் பிரச்சனைகள். சனி வக்ர அஞ்சரை மாசம் மனுஷனை எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் பாடா படுத்திடும், படுத்தியாச்சு. எவ்வளவோ சோதனைகள் அனுபவிச்சாச்சு, எவ்வளவோ வேதனைகள் அனுபவிச்சாச்சு.
புரிஞ்சுட்டீங்களா? இப்ப மகர ராசிக்கு அத்தனை துன்பங்களும் பிரச்சனையும் நீரக்கூடிய சனி வக்ரத்தி. அப்ப நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நல்லபடியா மாறிடும். தொழிலில் நல்ல புதிய முயற்சிகள் வெற்றி அடையும். வருமானங்கள் அதிகப்படும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை, ஏதாவது காசு பணம் பொருளாதாரம் வீட்டுக்கு குடும்பத்துக்கு வந்துட்டாலே குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவுலாம் நீங்கிடும். பொருளாதாரத்தில் நெருக்கடி ஏற்படும் போது எந்த இதை சரி பண்ணுறது, இந்த செலவு பண்ணுறதா அந்த செலவு பண்ணுறதா, இதுக்கு பணம் கொடுக்குறதா அதுக்கு பணம் கொடுக்குறதா, அவனை சரி கட்டுறதா இவனை சரி கட்டுறதா, இப்படியெல்லாம் பிரச்சனை இருக்கும்போது எல்லாத்துக்கும் பணம் வர சேரும்போது கண்டிப்பாக அதில் நிவர்த்தி அடையும். எல்லாத்துக்கும் பணம் தாங்க காரணம். அந்த பொருளாதார பிரச்சனை அதிகமாக பாதிக்கப்படுறது இந்த மகர ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத நிலை. ஒரு பெரிய நிறுவனம் நடத்துறீங்க, அந்த நிறுவனத்தில் கொடுத்த வார்த்தை வார்க்க வாக்கை காப்பாற்ற முடியாத பல பலவிதமான பிரச்சனைகள். நிறைய வந்து எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய தொழில், ஏற்றுமதி தொழில்கள், உலகளவில் பண்ணக்கூடிய தொழில்கள், இதெல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டு கடுமையான பாதிப்பு. இந்த பாதிப்புகளுக்கெல்லாம் ஒரு முடிவு வரப்போகுது. நல்ல நேரம் வரப்போகுது, நல்ல நேரம் வரப்போகுது. சிறந்த முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு காலம்தான். வக்கரம் நிவர்த்தி அடையுது. சனிபான் வக்கரம் பெற்று பார்க்கும் பொழுது இத்தனை பாதிப்புகளும் கொடுத்தே தீர்வார். அந்த பாதிப்புகள் அவரை எடுத்துருவார். பின்னாடி வக்கர நிவர்த்தி அடையும் போது அப்படியே குறைஞ்சிரும், அந்த உக்கிரகம் குறைஞ்சிரும். எல்லா வித முன்னேற்றமும் சிறப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதில் கொஞ்சம் கூட மாற்றமே இல்லை. ஆக உங்களுடைய திட்டங்கள் முயற்சிகள் அனைத்தும் முதலில் வெற்றி பெறும். பொருளாதாரத்துக்கோ வியாபாரத்துக்கோ வருமானத்திற்கோ இல்லை உயர் பதவிக்கோ நல்ல வேலை வாய்ப்புக்கோ என்ன முயற்சி பண்ணாலும் நல்ல வெற்றியை கொடுக்கும். அதில் வந்து மாற்றமே இல்லை, அதில் மாற்றமே கிடையாது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக சொத்து பிரச்சனைகள், இடம், அதாவது வீடு வாங்க பிரச்சனைகள், இடம் வீடு சொத்துக்கள் வாங்கக்கூடிய பிரச்சனைகள் அதில் ஏதாவது தடைப்பட்டிருக்கும். நல்ல ஒரு வீடு முடியக்கூடிய பேசி முடிக்கக்கூடிய நேரத்தில் தடைப்பட்டு போயிருக்கும். அதெல்லாம் முடிஞ்சிருவீங்க. இப்போ சக்ஸஸ் ஆயிரும். சொத்து வாங்குறது வீடு வாங்குறதுல நல்ல முன்னேற்றம் கிடைச்சி போகும். அது நிவர்த்தி அடைஞ்சிடும். புரிஞ்சுட்டீங்களா? ஆக அடுத்து வந்து கடன் பிரச்சனைகள் தீரும். கடன் பிரச்சனைகள் தீரும். உடல் ஆரோக்கியம் தெளிவடையும். நல்ல ஒரு உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். புரிஞ்சுட்டீங்களா? ஏன்னா அவர் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு முக்கியமான ஒரு பாதிப்பு கொடுத்துருப்பார். கை காலில் ஏதாவது ஒரு பாதிப்பு கொடுத்துருப்பார். கை காலில் ஏதாவது பிரச்சனை, அது கண்டிப்பாக சரியாயிரும்.
கையால் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், கண்டிப்பாக சரியாயிரும். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இது வந்து நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய வக்ர நிவர்த்தி காலங்கள். மகர ராசினியர்களே, இது வந்து ஒரு பொதுவான பலன். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் சனி வக்ரத்தால் ஏற்பட்ட ஐந்தரை மாதங்கள் மிகப்பெரிய பாதிப்பு, அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வருது. நல்ல முன்னேற்றம் பெறலாம். ஏன்னா உங்களுக்கு பல முன்னேற்றங்களை தரக்கூடிய இடத்துல குரு பகவான் இருக்கிறார். உங்கள் தனஸ்தானத்தை பார்க்க, உங்களுடைய உங்கள் ராசியை பார்க்க ஆரம்பிச்சிடுறார், உங்கள் முன்னேற்றத்தை பார்க்க ஆரம்பிச்சிருவார். அப்போ வக்ரத்தால் தடை ஏற்பட்டது. சனி வக்ரத்தால் இந்த முன்னேற்றங்கள், இந்த உயர்வுகள் எல்லாம் தடை ஏற்பட்டது. அது பூரா நல்ல மாற்றம் உறுதி ஏற்பட்டது, அதில் எந்தவித சந்தேகமே இல்லை. ஆக இது வந்து பொதுவான பலன் மகர ராசினியர்களே. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னு கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கிங்க. ஒன்றே ஒன்று தான் நான் சொல்ல போகிறேன், அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை இதுதான். ஒரு ஜோதிடத்தின் பலன் உங்களுக்கு சொன்னது நடக்கலை அப்படின்னா ஒன்று உங்கள் ஜாதகம் தப்பாக இருக்கணும், இல்லாட்டி ஜோசியர் தப்பாக இருக்கணும். ஜோதிடர் பொய்க்கலாம், ஜோதிட சாஸ்திரம் பொய்ப்பதில்லை. இதுதான் உண்மை. ஏனென்றால் உங்கள் தலையெழுத்தை பிரம்மன் எழுதியிருக்கார். அந்த பிரம்மன் போட்ட தலையெழுத்து ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. சரியா கணித்தால் சரியா நடக்கும். புரிஞ்சுட்டீங்களா? ஆக கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.